Thamirabarani bypass road பாலத்துலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, இந்த சைடு அந்த குப்பையாக தெரியுது, அந்த பக்கம்லாம் வந்து தண்ணி ஓடி இருக்குது. பாலம் ஃபுல்லாக நிறைஞ்சி ஓடி அந்த மணிமுக்தீஸ்வரம் பிள்ளையார் கோயிலெலாம் முக்கிருச்சு. அந்த வழியாக தண்ணி ஓடி இருக்குது. இந்த பக்கம் வந்து ஒரு பைப் லைன் போதா, இது வந்து ஒரு தச்சநல்லூர்லேருந்து ஒரு பைப் லைன் இந்த பக்கம் வண்ணாரப்பேட்டை பகுதிகளுக்கெல்லாம் தண்ணி கொடுக்குறதுக்காக போன பகுதி. அதிலெல்லாம் அந்த பைப்பெல்லாம் துண்டாயிருச்சு. இந்த பாலம் தான் ஃபுல்லாக நிறைஞ்சு ஓடுனது இந்த வெள்ளத்தில். இப்போவுமே தண்ணி வந்து ஃபுல் வீச்சில் தான் ஓடுது. அந்த எண்டிலேருந்து இந்த எண்டு வரை தண்ணி போயிட்டு இருக்குது. இதே இது அந்த ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் திறந்தாங்கன்னா எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போவே கடல் மாதிரி தான் இருக்குது. படு பயங்கரமாக இருந்திருக்கு. ஒரு பயங்கரமான ஒரு டிசாஸ்டர். இருந்தாலும் நம்ம அய்யப்ப பக்தர்கள் இந்த வெள்ளத்துக்குள்ளேயும் போய் குளிச்சிட்டு தான் இருக்காங்க.